தமிழ்நாடு முழுக்க இருபத்தி ஏழு நாள் சுத்தி சுத்திட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு நம்முடைய வெற்றி வேட்பாளர்களுக்காக வாக்கு சேகரிச்சுட்டு இன்னைக்கு இப்பதான் அரக்கோணத்தை முடிச்சுட்டு அப்படியே கையோட கைய சூடோட சூடா வரேன். கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு புதுவை தமிழகம் நாற்பதுக்கு நாற்பது உதயசூரியன் ஜெயிக்க போவது உறுதி. உறுதி உறுதி. போன இடத்துல எல்லாம் எழுச்சி, அதே மாதிரி இப்போ இந்த தென் சென்னை பகுதியிலும் எல்லா இடத்தையும் விட அதிகமான எழுச்சியை நான் பாக்குறேன். அதுக்கு காரணம் மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க என்ன, ஏப்ரல் பதினெட்டாம் தேதி திரு மோடி அவர்களை வீட்டுக்கு அனுப்பணும். அவர் நமக்கு செஞ்ச கொடுமையெல்லாம் போதும். கொஞ்ச நெஞ்ச கொடுமையா? என்ன பண்ணாரு அஞ்சு வருஷமா? என்ன பண்ணாரு அஞ்சு வருஷமா? ம் இந்தியாவிலே இல்ல, ஜெயிச்ச உடனே ஒரு பொட்டியை தூக்கிக்கிட்டு ஒரு விமானத்துல ஏறி கிளம்பி நாடு நாடா சுத்திட்டு அஞ்சு வருஷத்துல ஐம்பது நாடு சுத்தி பார்த்திருக்காருமா. அஞ்சு வருஷத்துல ஐம்பது நாடு, விமான செலவு மட்டும் கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி. நம்ம தமிழ்நாட்டுல ஒக்கி புயல், கஜா புயல், வர்தா புயல் நிவாரண தொகை கேட்கிறோம், பத்து சதவீதம் கூட கொடுக்கல, எட்டி கூட பார்க்கல, இந்த பக்கமே வரல. எப்படி கொடுப்பாரு? குஜராத்ல போய் மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு செலவைக்கிறாரு. யாராவது கேட்டாங்களா? இப்போ ஊர்ல ஒரு பழமொழி இருக்கு, சொல்லட்டுமா? நாய்க்கு நாய்க்கு பேர் வச்சு சோறு வச்சியான்னு கேட்பாங்க. அது மாதிரி இவர் இந்த மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு ஒரு செலவு வச்சாரு குஜராத்ல, அதை பராமரிக்கிறதுக்கு மூணு மாசம் சம்பளம் கொடுக்கல. அப்படி வச்சு ஒரு திவாலான ஆட்சி. பிஎஸ்என்எல் உங்களுக்கு தெரியும், மத்திய அரசு நடத்தும் தொலைபேசி துறை, தொலைபேசி துறை. அதுல வேலை பார்க்கறவங்களுக்கு மூணு மாசமா சம்பளம் பாக்கி. மூணு நாள் நாலு நாள் முன்னாடி கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பேர் வேலை நீக்கம் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஏன்? எல்லா மத்திய அரசுடைய சொந்த நிறுவனங்கள்லாம் மூடிட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் கார்பரேட் கிட்ட கொடுக்கறது. இது ஒரு கார்பரேட் ஆட்சி. இந்த இவரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாரு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். உலகத்துல இருக்கிற எல்லா கள்ள பணத்தையும் எடுத்துட்டு வந்து ஒவ்வொரு வங்கி கணக்குலையும் பதினஞ்சு லட்ச ரூபா போடுறேன்னு போட்டாரா? பத்து காசு போட்டாரா? என்ன தெரியுமா பண்ணாரு? ஊர் ஊரா சுத்த போனார்ல, நாடு நாடா. அப்போ ஒரு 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 நாடுக்கு போகும்போது புது ட்ரெஸ் வாங்கி போட்டு போனாரு. இவருக்காக பிரத்யேகமா செஞ்ச செஞ்ச ஆடை, ஒரு ஒரு ஆடையும் பதினஞ்சு லட்சம் ரூபா. நம்ம வங்கி கணக்குல போறேன்னாருல, அதுல ட்ரெஸ் தச்சு போட்டு போயிட்டாரு. இப்படிப்பட்ட ஒரு பிரதமர் தேவையா? மறந்துடாதீங்க. பண மதிப்பிழப்பு, ஐநூறு ரூபா நோட்டு அறுநூறு ரூபா நோட்டு திடீர்னு ஒரு நாள் செல்லாதுன்னாரு. புதிய இந்தியா பிறந்துருச்சுன்னாரு. நூத்தி ஐம்பது பேர் ஒரே நாள்ல வெயில்ல கியூல ஏடிஎம் வாசல்ல தன்னோட சொந்த காசை எடுக்க போய் கியூல நின்று வெயில நின்று செத்து போயிட்டாங்க. ம் இதுதான் மோடி அரசனுடைய சாதனை. மன்னிக்கணும், மோசடி அரசு இது.
இன்னொரு விஷயம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் போராட்டம் நடந்ததா எல்லாம் பார்த்திருப்பீங்க. நூறு நாட்களை கடந்து நடந்த போராட்டத்தை நிப்பாட்டுறதுக்கு வழி தெரியாம என்ன பண்ணாங்க, பதிமூணு பேரை போராட்டம் பண்ண பதிமூணு பேரை பொதுமக்கள் எந்த எந்த கட்சியுடைய தலையீடும் இல்லாம மக்கள் தன்னெழுச்சியாக நடத்தின போராட்டத்தை நிப்பாட்டுறதுக்கு பதிமூணு பேரை பட்டப்பகல காக்கா குருவி சுடுற மாதிரி சுட்டு தள்ளினாங்க. இதுக்கு என்ன தெரியுமா விளக்கம் கொடுத்தாங்க? ஆமா, ஆயிரம் பேர் கும்பல் கூட்டிட்டாங்க, கலைக்கிறதுக்காக பதிமூணு பேரை சுட்டோம், தப்பு இல்லைன்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு இரக்கமற்ற ஆட்சி நமக்கு தேவையா? வீட்டுக்கு அனுப்ப போறோமா இல்லையா? ஏப்ரல் பதினெட்டு மோடிக்கு கெட் அவுட் சொல்லணும். ஏப்ரல் பதினெட்டு மோடிக்கு கெட் அவுட். ஏப்ரல் பதினெட்டு பதினெட்டு இந்த O P S E P S wash out பண்றோமா இல்லையா? பண்ணியே ஆகணும். இப்போ இன்னொரு விஷயம், அனிதா ஞாபகம் இருக்கா? மறந்துடாதீங்க. அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு ஏழை விவசாய குடும்பத்து பொண்ணு, நல்லா படிக்கிற பொண்ணு, நீட் தேர்வை கொண்டு வந்தாங்க. ஒட்டுமொத்த மாணவ சமுதாயமும் எதிர்த்துச்சு, நீட் தேர்வு எங்களுக்கு வேணான்னு போராட்டம் பண்ணாங்களா இல்லையா? எல்லா மாணவர்களும் பண்ணாங்க, ஆசிரியர்கள் பண்ணாங்க, பெற்றோர்களும் பண்ணாங்க. ஆனா நீட் தேர்வை நம்ம மேல திணிச்சு இந்த நீட் தேர்வுனால அனிதானால மருத்துவராக முடியல. அந்த சோகத்தை அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சு. ஞாபகம் இருக்கா? அது தற்கொலையா? யார் பண்ணது? அதுக்கு துணை நின்னது யாரு? ஆஹ் இப்போ இந்த மூணு பேரும் செஞ்ச தண்டனைக்கு, குற்றத்துக்கு தண்டனை கொடுத்தாகணுமா இல்லையா? அதுதான் ஏப்ரல் பதினெட்டு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. நம்ம தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில தெளிவா சொல்லிட்டார், நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். நம்ம சொன்னா மட்டும் பத்தாது, மத்திய அரசு சொன்னோம்னு சொன்னாங்க. Ragul gandhi அவர்களும் சொல்லிட்டாரு நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். ஆனா இதுல இன்னொரு கோமாளித்தனம் நான் சொல்றேன், அதிமுகவோட தேர்தல் அறிக்கையிலயோ நீட் தேர்வு ரத்து செய்ய வலியுறுத்தப்படும்னு போட்டிருக்கு. நேற்று பியூஷ் கோயல் மத்திய மந்திரின்னு சொல்லிட்டு போயிட்டாரு, அதெல்லாம் நீங்க சொல்ல முடியாது, நீட் தேர்வு நாங்க நடத்துவோம்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இதே மாதிரிதான் சேலம் எட்டு வழி சாலையை ஹைகோர்ட்ல தடை போட்டாங்க. ஆனா நேற்று உடனே ஒரு anbumani ramadoss கிளம்பிட்டாரு, நான் தான் வாங்கி கொடுத்தேன், என்னோட வெற்றி. இன்னைக்கு சொல்லியிருக்காரு மந்திரி ஒருத்தர் நிதின் கட்கரி சொல்லிட்டாரு, எட்டு வழி சாலை கண்டிப்பா வந்தா ஆகணும். அதே மேடையில எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க, திரு anbumani ramadoss அவர்களும் உட்கார்ந்துருக்காரு, எல்லாம் ஒரே மேடையில உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. உண்மையான ஆண்மை உள்ள இருந்தா எந்திரிச்சு சொல்லியிருக்கணும்ல, நான் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன்னு. யாரு? டயர் நக்கியா வந்துருச்சு. இந்த எலெக்ஷன்ல டயர் நக்கிங்கிற வார்த்தை ரொம்ப ரொம்ப பிரபலம் ஆயிடுச்சு உலக அளவுல. யார் தெரியுமா சொன்னா? நான் சொல்லல, மருத்துவர் anbumani ramadoss இருக்காருல்ல, அவரு நம்மளோட துணை முதல்வரை பார்த்து டயர் நக்கின்னு கூப்பிட்டாரு. இப்போ அதே டயரை துணை முதல்வரை பார்த்து டயர் நக்கினாரு. முதலமைச்சரை பார்த்து என்ன தெரியுமா சொன்னாரு? கொஞ்சமாச்சும் மரியாதையோட பேசியிருக்கணும்ல, ஒன்னும் தெரியாத மண்ணுன்னாரு. உண்மையா சொன்னாருமா. இப்ப அந்த மண்ணை தூக்கி தான் தலையில போட்டுக்கிட்டாரு. ரெண்டு மாசம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாரு, மாற்றம் முன்னேற்றம் anbumani. இப்போ அந்த இந்த கொடியை கொஞ்சம் தள்ளுங்க நான் பின்னாடி. மாற்றம் முன்னேற்றம் anbumani ன்னு சொன்னவரு இப்போ என்னாச்சு? ஏமாற்றம் தடுமாற்றம் சூட்கேஸ் மணி. என்ன எல்லா இடத்துலயும் இப்ப திட்டிட்டு இருக்காரு. நான் அவரை பத்தி இப்ப பேசுறேன்ல, நான் யாரையும் நான் திட்டல, அவர் திட்டினதை நான் சொன்னேன். டயர் நக்கி நான் நான் சொன்னேன். எனக்கு அப்படின்னா அர்த்தம் கூட என்னன்னு தெரியாது. சர்க்கரை நக்கி கேள்விப்பட்டிருக்கேன், டயர் நக்கினா எனக்கு என்ன எப்படி தெரியும்? சொன்னது இவரு. எல்லா இடத்துலயும் போய் சொல்றாரு, Udhayanidhi Stalin வந்துட்டாரு, ஸ்டாலினோட கொடுக்கு வந்துருச்சு. யாரு? நானு. ஆமா, கொடுக்குதா? நான் கொட்ட கொட்ட உங்களுக்கு வலிக்குதா? வலிக்கணும். ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் அப்பனும் புள்ளையும் சேர்ந்து கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுனீங்க, கண்ணா பின்னான்னு திட்டுனீங்க. ஆளுநர்கிட்ட போய் புகார் கொடுத்தாரு, ஊழல் புகார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இருபத்தி எட்டு அமைச்சர்கள் மேல இருநூறு பக்கத்துக்கு மேல ஊழல் புகார் கொடுத்தது யாரு? மருத்துவர் anbumani ramadoss. இப்போ நாற்பது நாளைக்கு முன்னாடி. இப்போ ஆளுநர் குழம்பி போய் உட்கார்ந்துருக்காரு. என்னையா இந்த ஆளு நாற்பது நாள் முன்னாடி ஊழல் புகார் கொடுத்தாரு, இப்ப எல்லாம் ஒரே வண்டியில சேர்ந்து சுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு. எப்படிதான் கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொரணை, ரோஷம் ஏதாவது இருந்தா இந்த மாதிரி ஒரு கூட்டணியை அமைக்க முடியாது. இதுக்கு பேர் வேற வச்சிருக்காங்க, என்ன தெரியுமா? மெகா கூட்டணியா, மானங்கெட்ட கூட்டணி. தேர்தலுக்காக தேர்தலுக்கு தேர்தல் மாறி மாறி வச்சுக்கிற கூட்டணி மானங்கெட்ட கூட்டணி. நம்ம கூட்டணி மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி. மக்கள் பிரச்சனையில நான்கு வருடங்களாக ஐந்து வருடங்களாக ஒன்னா பயணிச்சிருக்கிறோம். இயற்கையான கூட்டணி நம்மளோட கூட்டணி. இந்த கூட்டணி வெற்றி பெறணும்னா இந்த கூட்டணி வெற்றி வெற்றி பெறணும்னா பிரதமர் மோடி அவர்களை வீட்டுக்கு அனுப்பணும்னா நீங்க உதயசூரியன் சின்னத்துல ஏப்ரல் பதினெட்டாம் தேதி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கு வாக்களிச்சு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்கணும். பண்ணுவீங்களா? நம்முடைய தேர்தல் அறிக்கையில தலைவர் சொல்லியிருக்காரு, நீட் தேர்வு ரத்து செய்யப்படும், கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படும், விவசாய கடன் ரத்து செய்யப்படும், மாணவர்களுக்கு இலவச ரயில் பாஸ், ரேஷன் விநியோகம் சீரமைக்கப்படும். அம்மா தாய்மார்கள் நீங்க சொல்லுங்க, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? நானூறு ரூபா. இப்ப எவ்வளவு? ஆஹ் நூ கிட்டத்தட்ட நூறு சதவீதத்துக்கு மேல ஏத்திருக்காங்க. நம்முடைய தலைவர் சொல்லியிருக்காங்க, கேஸ் விலை குறைக்கப்படும், பெட்ரோல் விலை குறைக்க முயற்சி எடுக்கப்படும், கேபிள் கட்டணம் குறைக்கப்படும், ஓஏபி முதியோர் பென்ஷன் வழங்கப்படும், நகை கடன் அஞ்சு சவரன் வரைக்கும் கூட்டுறவு வங்கிகள்ல பொதுத்துறை வங்கிகள்ல கடன் வாங்கியிருந்தீங்கன்னா தள்ளுபடி. நான் சொல்லிட்டேன், நீங்க போய் வாங்கிருங்க. நம்ம ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தலைவர் தள்ளுபடி பண்ணிடுவாரு. உங்களுக்கு தெரியும், கலைஞர் சொல்லுவார், சொல்வதை செய்வோம், செய்வதை சொல்வோம். அதை செஞ்சு காட்டின தலைவர். டிவி கொடுத்தது யாரு? டிவி கொடுக்கணும்னு சொல்லும் போது என்ன சொன்னாங்க? முடியாது முடியாது. ஆனா தலைவர் டிவி கொடுத்தாரா இல்லையா? அதே மாதிரி நம்ம தலைவர் அவர்களும் சொன்னதை செய்வார்.
திரு Ragul gandhi அவர்கள் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கார். என்ன? அஞ்சு கோடி குடும்பங்களுக்கு மாதந்தோறும் ஆறாயிரம் ரூபாய், வருஷத்துக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். இப்படிப்பட்ட நல்ல திட்டங்களை கொண்ட நம்முடைய அறிக்கை. நம்ம முன்னாடியே சென்னைக்கு ஏகப்பட்ட சாதனைகளை செஞ்சிருக்கோம். இந்த சென்னை மாநகரமே இப்படி இவ்வளவு மேம்பா, சென்னையில் இருக்கிற அத்தனை மேம்பாலமும் கட்டினது யாரு? ஆ, சென்னை மேம்பாலத்தை கட்டினது நம்ம, டைடல் பார்க்கை கொண்டு வந்தது நம்ம. எத்தனையோ இந்தியாவுடைய டெட்ராய்டுன்னு சொல்லுவாங்க, அத்தனை தொழிற்சாலைகள் போர்டு ஹுண்டாயின்னு கொண்டு வந்து மக்களுக்கு அத்தனை பொதுமக்களுக்கு அத்தனை வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்தது திமுக ஆட்சி. அதே போல மெட்ரோ ட்ரெயின் யார் கொண்டு வந்தா? நம்ம கொண்டு வந்த திட்டம். இப்போ நம்ம நம்ம சாதனையெல்லாம் சொல்லி சொல்றோம், சென்னைக்கு நாங்க இதை கொண்டு வந்தோம், சென்னைக்கு மெட்ரோ ட்ரெயினை கொண்டு வந்தோம், டைடல் பார்க்கை கொண்டு வந்தோம், கத்திப்பாரா கத்திப்பாரா சந்திப்புல அவ்வளவு பெரிய மேம்பாலம் இருக்குல்ல, அதை கொண்டு வந்தோம்னு சொன்னது நம்ம இவ்வளவு சாதனையை சொல்லி கேட்கிறோமே. நீங்க AIADMK காரன் வந்தா கேளுங்க, என்ன சாதனை பண்ணீங்க சென்னைக்குன்னு. என்ன தெரியுமா சொல்லுவாங்க? செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டது நாங்கன்னு சொல்லுவாங்க. வேற என்ன பண்ணாங்க சொல்லுங்க? வேற என்ன பண்ணாங்க? செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டு எவ்வளவு பெரிய பிரச்சனையாச்சு, எவ்வளவு அழிவு, ஐம்பத்தஞ்சாயிரம் வீடுகள் அழிஞ்சு போச்சு. எவ்வளவு பேர் எல்லாம் வீட்டுல உட்கார்ந்து, எங்க வீடுலாம் எல்லாமே தண்ணியா தானே இருந்தது. ம் எல்லாரும் கஷ்டப்பட்டு மறந்துடாதீங்க. இதுக்கெல்லாம் பழி வாங்கணும்னா அதுக்கான தேதி ஏப்ரல் பதினெட்டு. நீங்க நம்முடைய வெற்றி வேட்பாளர் தங்க தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்கணும்னு வாக்கு அளி வாக்களிச்சு பெருவாரியான வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க வைப்பீங்களா? கண்டிப்பாக உறுதியாக வாக்காளர் பெருமக்களே, உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன், தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன், முத்தமிழர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஏப்ரல் பதினெட்டாம் தேதி உதயசூரியன் சின்னத்துல தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கு வாக்களிச்சு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சு நாடாளுமன்றத்துக்கு அனுப்பணும். அனுப்பிச்சா உங்களுடைய குரலாக, மக்களுடைய குரலாக, உங்களுடைய தொகுதியோட குரலாக இருந்து உங்களுடைய பிரச்சனைகள் எழுப்புவாங்க. தயவுசெய்து உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களிங்க, பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெற வைக்கணும். சரியா? உறுதிமொழி ஏற்போம். ஆதரிப்பீர் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி.